ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். தென்னிந்தியாவில் குறிப்பாக கிராமப்புறங்களில் பெண் தெய்வமாக கொண்டாடப்படுபவர் மாரியம்மன். ஏன் நம் தமிழகத்தில் மாரியம்மன் கோயில் இல்லாத கிராமங்களே இல்லை என்றே கூறலாம். அப்படி இடத்திற்கு தகுந்தபடி பற்பல பெயர்களுடன் குறை தீர்ப்பவளாய், சம்ஹாரம் செய்பவளாய், வரம் தருபவளாய், நோய் தீர்ப்பவளாய் பற்பல இடங்களில் அருள் பாலிக்கும் மாரியம்மனின் வரலாற்றை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்க போறோம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. பூர்வத்தில் பாரதத்தின் விதர்ப்ப நாட்டை பிரசேனஜித் எனும் பெயர் கொண்ட மன்னர் ஒருவர் ஆட்சி செய்தார். அந்த மன்னர் தனது மேலாதிக்கத்திற்கு பெயர் பெற்றவராயிருந்தார். ஆனால் மூன்று மனைவிகளை பெற்ற பிறகும் அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆதலால் அவர் தம் குல குருவின் அறிவுரைப்படி புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய அந்த வேள்வி சுடரில் இருந்து ஒரு பொன் போல மின்னும் பெண் குழந்தையை பெற்றார். அக்குழந்தை துர்க்கையம்மனே எனக்கு கொடுத்த வரம் என மகிழ்ந்த மன்னன் அவள் தாயின் வயிற்றில் இருந்து பிறக்காததால் அயோனிஜா என பெயரிட்டான். அவளே பின்னாளில் ரேணுகா என அழைக்கப்பட்டாள். தந்தையின் விருப்பமான மகளாயிருந்து அவள் சிறு வயதிலிருந்தே ஆன்மீக ஈடுபாடு கொண்டவளாய் இருந்தாள். கூட ஒரு நாட்டு இளவரசை தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்து போர் வித்தைகளையும் கற்று மக்களுக்கு பிடித்த ஒரு அரசகுல பெண்ணாய் திகழ்ந்தாள். அனைத்து அழகு லட்சணங்களும் நிரம்ப பெற்றிருந்தாள். இந்நிலையிலே அவளுக்கு எட்டு வயது பூர்த்தியாகும் போது ஒரு நாள் எதேச்சையாக பிரசேனஜித் மன்னனின் அரசவை வந்த அகத்திய முனி ரேணுகாவின் துடுக்குத்தனத்தையும் புத்தி கூர்மையையும் கண்டு மன்னனிடம், மன்னா, தாம் விரும்பினால் உம் மகளை ஏன் ஜமதக்கினி முனிவருக்கு திருமணம் செய்து கொடுக்க கூடாது என கேட்டார். மன்னனோ அதை விரும்பவில்லை. என் மகள் சிறுமி என கூறி நழுவினார். மேலும் ரிஷிக சத்தியவதி ஆகியோரின் மகனும் பிருகு மகரிஷியின் வம்சமுமான இந்த ஜமதக்கினி முனிவர் கோபத்திற்கு பெயர் போனவர். தன் கண்முன் நிற்பவன் எத்தவறு செய்தாலும் தன் சாபத்தாலேயே நசுக்கும் முன்கோபக்காரர். ஆதலால் மன்னர் தன் மகளை அவருக்கு மணம் செய்து கொடுக்க மறுத்தார். ஜமதக்கினி முனியும் அவ்வாறே. நான் எப்படி ஒரு இளவரசியை மணப்பது? அரண்மனையில் சகல வசதிகளுடன் வாழ்ந்தவளை கொண்டு வந்து எப்படி காட்டில் வாழ வைத்து ஆசிரம சடங்குகளை பின்பற்ற வைப்பது என்று. ஆனால் இவர்கள் இருவரும் இப்படி யோசிக்க ரேணுகாவோ சற்றே வித்தியாசமாக யோசித்தாள். சிறு பிள்ளைதான் அவள். இருந்தும் மன்னனிடம் சென்று, தந்தையே, தாமே வலிய சென்று ஜமதக்கினி முனிவருக்கு என்னை திருமணம் செய்து கொடுக்க முடியாது என்று கூறினால் அது முனியை கோபத்திற்கு உள்ளாக்கும். ஆதலால் சாபமும் கிட்டும். ஆகவே நான் ஒரு பணிப்பெண்ணாய் முனியின் ஆசிரமம் செல்கிறேன். அவருக்கு பணிவிடை புரிகிறேன். அது அவருக்கு பிடித்து போனால் என்னை மணக்கட்டும், இல்லையேல் நான் திரும்பி வந்து விடுகிறேன். எதுவாயினும் அது அந்த முனியின் முடிவாய் இருக்கட்டும் என்றாள்.
அந்த எட்டு வயது சிறுமியின் விளக்கத்தை கேட்டு மன்னனும் தன் மகளின் அம்முடிவை ஏற்றான். ரேணுகாவும் அரண்மனை துறந்து மிகவும் எளிமையாக ஜமதக்கினி முனியின் ஆசிரமம் வாழ புறப்பட்டாள். அங்கு அனைத்து வேலைகளையும் சிரத்தையுடன் செய்தாள். தான் ஒரு இளவரசி என ஒருபோதும் அவள் இருமாப்பு கொள்ளவில்லை. அங்கேயே பருவம் எய்தினாள். வருடங்கள் கழிந்தது. சடங்குகள், பூஜைகள், வேள்விகள் என அனைத்திலும் அவள் பங்கு இருந்தது. இறுதியில் படிப்படியாக ஜமதக்கினி முனியின் பிரியமானவள் ஆனாள் ரேணுகா. அவளுக்கும் அவரை பிடித்து போகவே அனைவர் சம்மதத்துடனும் தேவலோக கடவுள்களின் முன்னிலையில் ரேணுகாவை மணந்தார் ஜமதக்கினி முனிவர். இப்படியாய் நாடு, அரண்மனை என அனைத்தையும் முற்றும் துறந்து தன் கணவன் பின்னே காட்டில் ஆசிரம குடிலில் வாழ புறப்பட்டாள் ரேணுகா. மலைப்பிரபா ஆற்றங்கரையில் அவர்களின் இல் வாழ்க்கை இனிதே அமைந்தது. அடுத்தடுத்ததாய் ஐந்து மகன்களை பெற்றாள். வசு, விஸ்வாவசு, ருமன்வான், சுஷேனா, பரசுராமர் எனும் அவர்களில் இளைய மகனான பரசுராமரை விஷ்ணு பகவானின் அவதாரங்களில் ஒருவர். இவர்தான் ரேணுகையின் மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்தார். அனைவரும் இணைந்தே இறைபணி செய்தனர். கணவரின் குறிப்பறிந்து வேலை செய்து கண் போன்று குடும்பத்தை பாதுகாத்தாள். கற்பிற்கும் கணவன் மேல் கொண்ட பக்திக்கும் பெயர் பெற்றவள் ஆனாள். அவளின் கற்பின் திறனால் அவளுக்கு சிறப்பானதொரு சக்தி கிடைத்திருந்தது. அது யாதெனில், சாதாரண மணலை எடுத்து அவள் பானை செய்தாலும் அது சுட்ட மண்பானை போல் ஆகிவிடும். கூட அப்பானையானது ஒழுகாது, நீரில் கரையாது. அப்பானையில் தண்ணீர் பிடித்தால் துளி நீரும் வெளியே தெறிக்காது. சுட்ட களிமண்ணால் செய்யப்பட்ட பானையைப் போலவே அது இருக்கும். கூட அங்கு திரியும் பாம்பை பிடித்து அதை சும்மாடாக தரையில் வைத்துதான் பானையை சுமந்து வருவாள். இது மற்றவர்களுக்கு அதிசயமாக இருக்கும். ஆனால் ரேணுகாவிற்கோ இது சாதாரணமான ஒன்று. தினம் தினம் புது பானையிலே ஆற்றங்கரையிலே வனைந்து நீர் பிடித்து வந்து ஆசிரம தேவைகளுக்கு பயன்படுத்துவாள். அந்த தண்ணீரில்தான் ஜமதக்கினி முனியும் இறை வழிபாடு செய்வார். இது பல வருடங்களாய் தொடர்ந்தது. அப்படியே வழக்கம் போலவே ஒரு நாள் அதிகாலையிலே அவள் எழுந்து தினமும் செல்லும் மலைப்பிரபா ஆற்றங்கரையிலே நீரெடுக்க செல்கையிலே அவள் ஒரு அதிசய காட்சியை கண்டாள். அழகிலும் வாலிப மிடுக்கிலும் சிறந்த ஒரு கந்தர்வன் வான்வெளியில் தன் தேரில் சென்று கொண்டிருந்தான். பிரகாசமும் மயக்கமுறும் தோற்றமுமாக இருக்கும் அவனை கண்டதும் ரேணுகா ஒரு கணம் ஸ்தம்பித்தாள். தன்னை மறந்தாள், உலகை மறந்தாள். ஏன், தான் ஒரு முனி மனைவி, ஐந்து பிள்ளைகளின் தாய் என்பதையும் மறந்து அந்த கந்தர்வனின் அழகை ரசித்து புற உலகை துறந்து நின்றாள். ஆனால் அடுத்த கணமே தன்னை சுதாகரித்து கொண்டு தன்னைத்தானே திட்டிக் கொண்டு எப்போதும் போல ஆற்றில் இறங்கி குளித்துவிட்டு நீர் பிடிக்க மணலால் பானையை வனைந்தாள். ஆனால் அவளால் முடியவில்லை.
இருந்தும் அந்த புத்தம்புது மணல் பானையை எடுத்து நீரை முகர முயற்சித்தாள். ஆனால் அவள் அதிரும்படியாய் அந்த பானையானது நீரிலே கரைந்தது. மறுபடியும் மனதை ஒருமுகப்படுத்தி மற்றொரு பானையை தயார் செய்தாள். அதுவும் அப்படியே போனது. அடுத்தடுத்த அவளின் முயற்சிகள் எல்லாமே வீணாய் போனது. முன்பை போல பானையை அவளால் வனையவே முடியவில்லை. பாம்பை பிடித்தாலும் அது கையை விட்டு மாயமாய் மறைந்து போனது. என்ன செய்வது? தண்ணீர் இல்லாமல் எப்படி ஆசிரமம் செல்வது என அங்கேயே செய்வதறியாது யோசனையில் ஆழ்ந்தாள். ஒரு நொடி மற்றொரு ஆடவனை நினைத்து பார்த்ததால் தான் தன் பதிவிரதைத்தனம் அழிந்து இப்படி ஆகிவிட்டது என்பதை உணர்ந்து கண்ணீரும் விட்டாள். அதே வேளையில் ஆசிரமத்தில் ஜமதக்னி முனியோ, என்ன ரேணுகா சென்று இவ்வளவு நேரமாகியும் அவள் இன்னும் வீடு திரும்பவில்லையே, அவளுக்கு என்னவாயிற்று என யோசித்து தன் ஞான திருஷ்டி மூலம் நடந்ததை அறிந்து கொண்டார். சும்மாவே அவருக்கு மூக்கின் மேல் கோபம் வரும், இப்போது சொல்லவா வேண்டும்? கணவனை தவிர இன்னொருவனை மனதாலும் நினைக்காத பதிவிரதையின் மனதுக்குள்ளே எப்படி ஒரு நொடி நேரம் சபலம் விளையலாம் என ஆத்திரப்பட்டார். அப்படி அவர் கோபத்தில் வெந்து கொண்டிருக்கும் அச்சமயத்திலேயே அவளும் நனைந்த ஆடையுடன் குடமும் நீரும் இன்றி வெறும் கையுடன் வருவதை பார்த்தார். அதை கண்டதும் இன்னும் கோபம் தலைக்கேறி போன முனியோ, பெண்ணே, என் கண்முன் நிற்காதே, என்ன காரியம் செய்திருக்கிறாய் நீ? நான் சபிப்பதற்குள் எங்கேனும் ஓடிவிடு என்றார். அவளும் தன் கணவனின் கோபத்தை முற்றும் அறிவாள். ஆகவே அப்போதே அதே கோலத்திலே கிழக்கு நோக்கி சென்றாள். கால் போன போக்கில் பயணித்து காட்டிற்குள் நடந்தாள். அந்த அடர்ந்த காட்டில் ஒரு அனாதையாய் திரிந்தாள். உணவு தண்ணீர் என எதுவுமே கிடைக்கவில்லை அவளுக்கு. அப்போது சந்தர்ப்ப சூழ்நிலையால் மாதங்கி எனும் பெயர் கொண்ட பழங்குடி இன பெண் ஒருத்தி ரேணுகாவை காண நேர்ந்தது. இரக்கம் கொண்ட அவள் ரேணுகாவை அன்புடனும் அக்கறையுடனும் வரவேற்று தன் இல்லத்திலே அடைக்கலம் கொடுத்தாள். அங்கு சில நாட்களாய் கிழங்கும் தேனும் உண்டு வாழ்ந்த ரேணுகாவை ஒரு நாள் அக்காட்டு பாதையில் பயணித்த ஏக்நாத் ஜோக்நாத் எனும் இரு துறவிகள் கண்டனர். பார்த்தவுடனே அவர்கள் இவள் ஒரு அரசகுல பெண் என்பதை அறிந்ததும் இந்த மோசமான நிலைக்கு காரணம் என்ன என அவளிடம் வினவினர். உள்ளதை உள்ளவாறு உரைத்த ரேணுகாவிடம் அவர்கள், அப்படியென்றால் பெண்ணே, உன் நிலைமையை சரி செய்யக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் சிவபெருமானே, நீ அவரை வழிபடு. சிக்கனமாய் நோற்கும் தவமாய் அருகில் உள்ள கிராமத்திற்கு சென்று வீடுதோறும் அரிசியை யாசகம் செய். கிடைத்ததில் பாதியை தானம் செய்துவிட்டு மீதியை கங்கை நீர் ஊற்றி நெருப்பின்றி சமைத்து இறைவனுக்கு படைத்துவிடு. அவர் உம் துன்பம் அகற்றுவார் என்றனர். அப்படியே ரேணுகாவும் அதை செய்தாள். நெருப்பின்றி சமைக்க ஒரு பானையில் கங்கை நீரையும் அரிசியையும் கலந்து அதை தன் வயிற்றின் மேல் வைத்து கடுமையான வெயிலில் போய் படுத்து கொண்டாள். அவள் ஆச்சரியப்படும் வண்ணமே அந்த அரிசியும் வெந்தது. அதை தலையில் சுமந்து சிவ ஆலயத்தை அடைந்தாள். அங்கே அந்த புனித சாதத்தை இறைவனுக்கு படைத்து அதிலே தவமும் செய்தாள். நேரம் கடந்தது. அப்போது அவளை சுற்றி கரையான்களும் மேடுகளும் குவிய துவங்கின. சில நாட்களிலேயே புற்று அவளை முழுதும் மூடிற்று. அதை கண்டு அந்த பழங்குடியின பெண் மாதங்கி ரேணுகாவை தெய்வமாய் வணங்க ஆரம்பித்தாள். அகனம் பல நாட்களுக்கு பிறகு அவளின் அந்த தீராத தவத்தால் நிறைவடைந்த சிவபெருமானும் அசரீரியாய் அவள் முன் தோன்றி, ரேணுகா, உன் பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டன. ஆயினும் இது உனக்கு சோதனையான நேரம். எதற்கும் தயாராயிரு. முடிவில் நீ அழியாதவள் ஆகி உன் கணவனாலும் அனைவராலும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வழிபடத் தகுந்தவள் ஆவாய். விதியை ஏற்றுக்கொள் என கூறி மறைந்தார். அது கேட்டு பாவங்களில் இருந்து விடுபட்ட மகிழ்ச்சியில் ரேணுகாவும் மாதங்கியுடன் ஜமதக்னி முனியின் ஆசிரமத்திற்கு சென்றாள். ஆனால் அங்கோ அவளை பார்த்ததுமே முனியானவர் கோபம் கொண்டார். அவளை ஏற்றுக்கொள்ள தயங்கினார். தன் நான்கு மகன்களை அழைத்து, என் கண்முன் இவளை வராதே என்று கூறியும் என் முன் வந்து நிற்கிறாள். இவளின் தலையை இப்போதே வெட்டுங்கள் என கத்தினார். முதல் நான்கு மகன்களும் எப்படி பெற்ற தாயின் சிரம் கொய்வது என தயங்கி நின்றனர். அதை பார்த்து ஜமதக்கினி முனியானவர் கோபம் கொண்டு மகன் என்றும் பாராமல் அவர்கள் நால்வரையும் கல்லாய் போகும்படி சபித்தார். இளையவனாம் பரசுராமரோ இது நடந்தபோது அங்கு இல்லை. அவர் திரும்பி வந்தபோது தன் சகோதரர்கள் கல்லாய் நிற்பதையும் அருகில் தாயாரும் மற்றொரு பெண்ணும் அழுது கொண்டு நிற்பதையும் கண்டார். என்ன நடந்தது தந்தையே என கேட்க ஜமதக்கினி முனி நடந்தது அனைத்தையும் கூறி, உன் தாய் செய்த துரோகத்திற்கு நீ அவள் தலையை வெட்டி வீழ்த்து என்றார். பரசுராமரோ தந்தையின் கோபத்தையும் சாபத்தையும் நன்கு அறிவார். ஆகவே அவர் தந்தையிடம், தந்தையே, நீங்கள் கூறியவாறு செய்கிறேன். அதற்கு ஈடாய் தாம் இரு வரங்களை எனக்கு தர வேண்டும் என கேட்டார். முனியும் அதற்கு சம்மதிக்கவே பரசுராமர் தன் கோடரியால் தாயை வெட்ட முன் சென்றார். அதை பார்த்து அதிர்ந்த ரேணுகாவின் அருகில் நின்ற பழங்குடியின பெண் மாதங்கி பரசுராமரை தடுத்து நிறுத்த முயல அவர் கோபமடைந்து முதலில் மாதங்கியின் தலையை வெட்டினார். பின் ஒரே வீச்சில் தன் அன்பிற்குரிய தாயின் தலையையும் வெட்டி வீசினார். இப்படியாய் தந்தையின் வார்த்தைகளை எல்லாம் நிறைவேற்றிய பின் பரசுராமர் ஓடிச் சென்று அவரிடம், தந்தையே, நீர் கூறியபடி செய்துவிட்டேன். இனி உம் வரங்களை தாரும். அந்த இரண்டு வரங்களில் முதல் வரமாய் இறந்த என் தாயை மீண்டும் உயிர்ப்பிக்க விரும்புகிறேன். இரண்டாம் வரமாய் கல்லாய் போன என் சகோதரர்கள் மீண்டும் சுய உரு பெற விரும்புகிறேன் என்றார். கொடுத்த வாக்கை காப்பாற்றும்படியாய் ஜமதக்கினி முனியும் தன் கையில் இருந்த புனித கமண்டல நீரை கொடுத்து இறந்து கிடக்கும் தாயின் தலையையும் உடலையும் இணைத்து அதன் மேல் அந்த புனித நீரை தெளிக்குமாறு கூறினார். பரசுராமரும் தன் தாயை உயிருடன் வைக்க அவசரப்பட்டு ரேணுகாவின் உடலில் மாதங்கி தலையையும் மாதங்கி உடலில் ரேணுகாவின் தலையையும் மாற்றி வைத்து புனித நீரை தெளித்தார். உயிர் பெற்று அவர்கள் எழுந்து வரும்போது உடல் வேறு முகம் வேறாயிருந்தனர். அதை கண்டு அதிர்ந்த பரசுராமர் இனி என்ன செய்வது என கலங்கி அந்த இருவரையும் தந்தையின் முன் கொண்டு போய் நிறுத்த, அப்படி தலை மாறிப்போயிருக்கும் ரேணுகாவிற்கு மாரியம்மன் என்றும் மாதங்கிக்கு எல்லையம்மன் என்றும் பெயரிட்டு அவர்களுக்கு தம் ஆசியை வழங்கினார் ஜமதக்கினி முனிவர். பின் அங்கே முனிவரின் கோபம் தீரும் வரை பழையபடி பணிவிடை புரிந்தாள் ரேணுகா. இந்நிலையில் ஜமதக்கினி முனிவர் தன் குடும்பத்துடன் இமயமலை சென்று வாழ்க்கையை நடத்த ஆரம்பித்தார். அப்போது ஒரு நாள் அவர் வைத்திருந்த நினைத்ததை தரும் தேவலோக பசுவான காமதேனுவானது கார்த்தவீரிய அர்ஜுனன் எனும் மன்னரால் திருடப்பட்ட போது அதன் பின் நடந்த சண்டையில் ஜமதக்னி முனிவர் மன்னரின் மகன்களால் வெட்டி கொல்லப்பட்டார். அப்படி துர்மரணம் அடைந்த அவரை கண்டு ரேணுகா தன் நெஞ்சின் மேல் இருபத்தி ஒரு முறை அடித்து கொண்டு அழுதாள். அதை பார்த்து வெகுண்ட இளைய மகனாம் பரசுராமர் தன் தந்தையின் இறப்பிற்கு காரணமான இந்த சத்திரிய பரம்பரையின் தலைமுறையை இருபத்தி ஒரு முறை அழிப்பேன் என சபதம் செய்தார். பின் இறந்த முனிவரின் சடலத்திற்கு இறுதி சடங்குகள் செய்தபோது தன்னிலை இழந்த ரேணுகா கணவன் இறந்த பின் அவள் வாழ விரும்பவில்லை. உடனே உடன்கட்டை ஏற முற்பட்டாள். ஆனால் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பிலே அவள் வீழ்ந்தபோது பெரும் மழை பெய்தது. ஏறிப்படுத்த நெருப்புக்கட்டை முற்றிலும் அணைந்து உடல் முழுவதும் நெருப்பிட்ட கொப்புளங்களுடன் சிதையிலிருந்து வெளியே வந்தாள் ரேணுகாதேவி. உடலில் ஆடையற்ற நிலையில் அருகிலிருந்த வேப்பிலைகளை உடையாய் தரித்து நின்றாள். பின் அவ்வழியே வந்த மூதாட்டி ஒருவள் அவளுக்கு அடைக்கலம் தந்து வெந்த புண்ணில் மஞ்சளும் வேப்பிலையும் அரைத்து சாத்தினாள். படிப்படியாக புண்கள் எல்லாம் மறைந்தன. பின் சிவபெருமானிடமும் பார்வதி தேவியிடமும் மாறாத பக்தி கொண்ட அவள் அதிக தவமும் வரமும் பெற்று சக்தி அம்சங்களை படிப்படியாக பெற்று விளங்கினாள். பின் அத்தேவியே தெய்வமாய் மாறி மாரியம்மனாய் ரேணுகாம்பாளாய் மக்களால் வழிபடப்பட்டு வருகிறாள். இதுவே மாரியம்மனின் தொன்மையான வரலாற்று கதை. சக்தி தேவியின் அம்சமான இந்த அம்மனே ஒவ்வொரு இடங்களிலும் அற்புதம் செய்து அவதாரம் எடுத்து பிரசித்தி பெற்று அவ் இடங்களின் காவல் தெய்வமாக திகழ்கிறாள். பெண்களுக்கு பிடித்த தெய்வமாய், எளிய கிராமப்புற மக்களின் குறை தீர்ப்பவளாய், பிணி அகற்றி வரம் தருபவளாய் விளங்கும் அந்த மாரியம்மனின் அருள் உங்களுக்கும் கிடைக்க என் வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே, இந்த மாரியம்மனின் புராண கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.